Hi guys, welcome back to Aakhil Anas channel.
Hi guys,
இப்போ நம்ம இந்த வீடியோவில் எப்படி முட்டை செய்கிறது, அதுக்கு என்னெல்லாம் தேவைப்படுதுன்னு பார்க்கலாம். நான் அனஸ் தான் செய்ய போகிறாரு. அனஸ் செஞ்சிருவீங்களா?
இன்னும் நம்பிக்கை தான் வாங்க செஞ்சுதாகணும் போகலாம். கைஸ், இப்போ நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு கைஸ். ஃபஸ்ட்டு கொத்தமல்லி தழை இதெல்லாம் கைஸ், கொத்தமல்லி தழை வெங்காயம் கைஸ். அப்புறமா அது மிளகா பொடி மசாலா இதெல்லாம் இருக்குது கைஸ். எண்ணெய் இருக்குது கைஸ், தண்ணி கைஸ், பிளேட் கைஸ். இப்போ வாங்க நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லா கிண்டிக்கலாம் கைஸ். கிண்டுவோம். இப்போ நம்ம செக் பண்ணுறதுக்கு போட்டாச்சு. இப்போ நல்லா வந்துருச்சு கைஸ். இப்போ நம்ம வந்து இந்த கொத்தமல்லி தழையும் இதையும் போட்டுக்கலாம், வெங்காயமும் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்களே பண்ணலாம் கைஸ். நம்ம கிண்டுவோம் நல்லா கைஸ். இப்போ கிண்ட கிண்ட நல்லா வெந்து வருது கைஸ். பாதி போட மாட்டேன், அதனால இப்போ போட்டேன் கைஸ். மஞ்சள் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் நம்ம போட்டாச்சு கைஸ். மல்லி நம்ம எடுத்து போடலாம். போட்டாச்சு கைஸ். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணலாம் கைஸ். மஞ்சள் கலரில் செமையாக வந்துருக்கு கைஸ். பாருங்க, இப்போ உப்பு வந்து வைக்கும் போது கீழே கொட்டிடுச்சு கைஸ். அதனால கீழே வந்து லைட்டாக மேலே இருக்கிறது மட்டும் எடுத்து போட்டுடலாம். கிண்டிகிட்டே இருக்கலாம் கைஸ். மிளகா பொடி மாதிரி ஆயிடுச்சு கைஸ். பாருங்க, இப்போ நம்ம முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு இது இது எடுத்துகிட்டு ஸ்பூன் எடுத்துகிட்டு அதில் உடச்சி ஊற்றிடலாம். ஏன்னா ஏன்னா இன்சைடு உக்காந்தோன்னா ஃபுல்லாக புகை கைஸ், அதனால தான். இப்போ வாங்க நம்ம முட்டையை போட்டாச்சு. இப்போ அதை நம்ம கிண்டலாம் கைஸ். அங்கே உக்காந்தாலும் புகை வருது, இங்கே உக்காந்தாலும் புகை வருது கைஸ். எந்த சைடு உக்காந்தாலும் புகை வருது கைஸ். என்ன கைஸ், என்ன பண்ணுறது? உங்களுக்காக கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறேன் கைஸ். இதுக்காக ஒரு லைக் மட்டும் போடுங்க கைஸ். நம்ம நல்லா கிண்டலாம். இப்போ நம்ம மூடி வைக்கணும் கைஸ். அதனால் கரண்டியை கீழே வச்சுட்டு நம்ம மூடி வச்சிடலாம் கைஸ். வாங்க கொஞ்ச நேரம் கழித்து பார்ப்போம். இதெல்லாம் வேகிறதுக்கு ஒரு நிமிஷம் கைஸ். இப்போ வெந்துருச்சு கைஸ். நம்ம எடுத்து சாப்பிட்லாம். பாருங்க எப்படி இருக்குன்னு. இதை நம்ம எடுத்து அந்த சைடு வச்சிடலாம். இப்போ அந்த ஸ்பூன்லேருந்து எடுத்து போட்டுக்கலாம் நம்ம தட்டில்.
இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் கைஸ். செமையாக இருக்கு கைஸ். நீங்களும் சாப்பிடுங்க. செமையாக இருக்கு கைஸ். நீங்களும் சாப்பிடுங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்க கைஸ். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கான் மட்டும் கிளிக் பண்ணிருங்க. பாய்.